Hello guys, welcome back to Juzt Jungle channel. இன்றைக்கி நம்ம Bread halwa செய்ய போகிறோம்.
Bread halwa செய்ய போகிறோம். முதல்ல ப்ரெட்டை வறுத்து வச்சுருக்கோம். அடுத்தது அடுப்பை ஆன் பண்ணி நெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. நெய் சூடு ஏறினோன்னே, சூடு ஏறட்டும், வெயிட் பண்ணுங்கள். சூடு ஏறினோன்னே முந்திரியும் பாதாமும் வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் வறுத்துக்குவோம். முந்திரியும் பாதாமும் வறுத்துட்டு அடுப்பை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். முந்திரியும் பாதாமையும் இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் கூட வறுபடலாம். நல்லா பொன்னிறமாக இது போதும், இதுக்கு மேலே வேணாம். பொன்னிறமாக இதை முதல்ல வறுத்து எடுத்துட்டு இதில் ஒரு கப்பு பால் வச்சுருக்கோம். ஒரு கப்பு பால் ஊற்றிட்டு ஒரு அரை கப்பு அதோட தண்ணி சேர்த்துக்கோம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அடுத்தது இன்னும் ஒரு வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு வந்துடுவோம். அடுத்தது இந்த ப்ரெட்டு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆறணுன்னு ரெண்டு இதாக போட்டுக்கோங்க. எனக்கு சின்ன ஜாராக இருக்குது, அதனால் ரெண்டாக போட்டுக்கிறேன். இதை போட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு சுற்று மிக்சியில் போட்டுக்கோங்க. நீங்கள் வேணால் மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிங்க. எங்கள் விட்டு மிக்சி பவுடர் ஆக மாட்டேங்குது. கையால் உடச்சி போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒன்று ரெண்டு அடிப்படுது, ஒன்று ரெண்டு அடிப்படலை. பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் கொதிச்சோன்னே இப்போ இங்கே அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது இதில் கலந்து கொஞ்சம் கிண்டுங்க. கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது எல்லாம் கரைஞ்சிரும். பால்லேயே எல்லாம் கரைஞ்சிரும் ஓரளவுக்கு. ப்ரெட்டு தானே, அது தானாகவே கரைஞ்சிரும் கொஞ்ச நாள் வச்சுருந்தீங்கன்னா. அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம், அவ்வளோ கூட ஆகாது. இந்த இது கரைஞ்சோடனே போதும். அதுக்கு பதம்லாம் கிடையாது, சும்மா அப்படியே கரையிற வரலாம். கரைஞ்சா போதும். இந்த மாதிரி கரையிற வரலாம். கரைஞ்சிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் சுத்தமாக கரைஞ்சிரும்.
பால் பத்தலைன்னா கொஞ்சோண்டு பக்கத்தில் பால் காய்ச்சி வச்சுக்கோங்க, அதை ஊற்றிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு அல்வா பண்ணேன். எல்லா கல்யாண வீட்லேயும் ஹோட்டலில் பிரியாணிக்கு இதுக்கெல்லாம் கொடுக்குற அல்வா இது. நான் இப்போ முத முதல்ல இப்போ தான் செய்கிறேன். எப்படி வருதோ தெரில. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குங்கிறத. நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1/4 கப்பு சர்க்கரை போட்டுங்க. எங்களுக்கு 1/4 கப்பு போதும். உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றணும். நல்லா கரைஞ்சி கெட்டியாக வந்துடும். நல்லா அல்வா பதத்துக்கு. இப்போ ஊற்றாத, நல்லா அல்வா பதத்துக்கு இந்த தண்ணி இந்த அளவு கெட்டியானோன்னே கொஞ்சமாக முதல்ல கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய்யை ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு இது ஃபீட்பேக் கொடுங்க, எப்படி இருக்குது என்னான்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் அடிங்க. கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட் அடிங்கன்னு சும்மா கிண்டலுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் இந்த அம்மாவுக்கு பேச தெரிலன்றீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் இதை எப்படி இருக்குன்னு. நல்லா கிண்டி நல்லா நெய் வெளில வந்துடும். ஃபுல்லாக ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். இந்த 4 ஸ்பூன் நெய்யும் நல்லா வெளில வந்துடணும். இந்த நெய் வெளில வருது பாருங்க. இந்த டைமில் ஏலக்காய் தூள் போடுங்க. வாசனையாக வேணும், கடை அல்வா மாதிரியெல்லாம் இருக்கணும், கல்யாண வீட்டு அல்வா மாதிரினா எங்ககிட்ட இல்லை. நீங்கள் வேணால் ஒரு 2 ஸ்பூன் 2 சொட்டு ரோஸ் எசன்ஸ் இருந்தால் வாங்கி அதில் கலந்தீங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து முந்திரி திராட்சை எல்லாம், முந்திரி பாதாம் எல்லாம் அதில் போடுங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கிண்டுங்க. கிண்டிட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா அது அழகாக வந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுக்கிறீங்க, ஒட்டாமல் வரும். எடுத்து இப்படி ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா வழ வழன்னு வருதா வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்பூனை போட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடிட்டு வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு முதல்ல கொடுங்க. டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். சொன்னோன்னே அதுக்கப்புறம்
ஏங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, பக்காவாக இருக்குது.
அவ்வளோதான். இதுதான் Bread halwa. எனக்கு தெரிஞ்ச பிரெட்.